இந்த வின்டர் பிரேக்கில் என் பொண்ணு வந்து நிறைய கிராஃப்ட் ஒர்க் பண்ணாங்க. அது கூடவே ரொம்ப பிடிச்சி பண்ணுறது வந்து ABACUS கிளாஸுங்க. இந்தியாவிலேருந்து ஹேமான்னு என்னோடய ஃப்ரெண்டு தான் அந்த கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி இங்கே யூஎஸில் இருந்தவங்க தான். இந்த சரபன் ஸ்கூல்னு சொல்லி வச்சு நடத்துகிறாங்க. இங்கே வந்து வேதிக்கு, ABACUS, olympiad, math training, languages அதெல்லாமே சொல்லித்தராங்கங்க. இதில் மெயின் என்னென்னா அவங்க வந்து எல்லா கண்ட்ரிக்குமே அவங்கவுங்க டைமிங்க்கு ஏற்ற மாதிரி கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ தான் ஒரு 2 வீக்ஸாக கீதிகா போயிட்டுருக்காங்க இந்த கிளாஸ் முடித்த கையோடையே போய் டயர்டாக படுப்பாங்கன்னு நினச்சா அந்த குஷியோடையே வந்து நான் சமைக்க போகிறேன் அப்படின்னு ஆரம்பித்தாங்கங்க. உங்களுக்கு தெரியும் கீதிகாவை பற்றி, எப்போ ஹாப்பியாக இருக்காங்களோ அப்போல்லாம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உருளைக்கிழங்கையும் ஸ்ட்ராவையும் எடுத்துகிட்டு ஆரம்பித்தாங்க. நான் அப்பயே நினச்சேன் சரி அப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரையாக தான் இருக்கும்னு. ஆனால் கட்டிங்லாம் வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அவங்க ட்ரை பண்ணது வரலை. அப்புறம் அவங்க அக்காவை கூப்பிட்டு ட்ரை பண்ண சொன்னாங்க. அவங்க அக்காவும் ட்ரை பண்ணாங்க, அப்போவும் வரலை. அதுக்கப்புறம் நான் தான் யோசிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி பார்த்தேங்க. உருளைக்கிழங்கோட ரெண்டு சைடும் ஸ்ட்ராவோ இல்லை ஸ்கியூவரோ வச்சுட்டு ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணும், இன்னொரு சைடு வந்து சைடாக கட் பண்ணும். அப்போ வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெச்சி அப்படி இழுக்கிறதுக்கு வர மாதிரி இருக்கும் உருளைக்கிழங்கு. அது பார்க்குறதுக்கு செம்ம ஃபன்னாக இருக்குங்க. அதை அப்படியே தூக்கி சில் வாட்டரில் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டாங்க. நல்லா ஜாலியாக தான் இருக்குது இதெல்லாம் பண்ணும்போது. ஆனால் இவ்வளோ திக்காக இருக்கே, இது வேகுமா அப்படின்றது தான் என்னோட டவுட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம சில் வாட்டர்லேருந்து எடுத்த உருளைக்கிழங்குல உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் கார்ன்ஸ்டார்ச் எல்லாத்தையும் போட்டு ரெண்டு சைடும் நல்லா தடவியாச்சு. தடவுனதை எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த பார்ட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுத்தேங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ரெண்டு பக்கமும் சூப்பர் கிறிஸ்பியாக இருந்துச்சு. செஞ்சதோட இந்த வேலை முடிஞ்சுது, ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு நினச்சா, இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் மேலெல்லாம் டெக்கரேஷன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கெச்சப்பு, கொஞ்சம் ரேஞ்சு எல்லாமே போட்டு அதோட முடிக்கலைங்க என் மக. அதில் ஒரு ஸ்கியூவரை எடுத்து குத்தி லாலிபாப் மாதிரி ஆக்கிட்டாங்கங்க. ஒன்று அவங்களுக்கு, ஒன்று அவங்க அக்காவுக்கான். பார்க்க எவ்வளோ நல்லா இருந்துச்சோ அதே மாதிரி சாப்பிடவும் சூப்பராக இருந்துச்சுங்க. நான் லைட்டாக டேஸ்ட் பண்ணேன். அவங்க ரெண்டு பேர் தான் சாப்பிட்டாங்க. ABACUS கிளாஸோட கான்டாக்ட் டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட் கிளாஸ் ஃப்ரீ ட்ரையல் கிளாஸாகவும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் ட்ரை பண்ணி பாருங்கள்.